காலப்பள்ளி கிராமம், மர்மமான காலத்தின் ரகசியம். அடர்ந்த வனப்பகுதியின் நடுவில் காலப்பள்ளி என்றொரு சிறிய கிராமம் இருந்தது. அதன் பெயர் போலவே அந்த கிராமம் காலத்துடன் ஒரு விசித்திரமான பிணைப்பை கொண்டிருந்தது. கிராமத்தின் மையத்தில் ஒரு பழமையான ஆலமரத்தின் அடியில் ஒரு குகை இருந்தது. அந்த குகையின் உள்ளே ஒரு பிரகாசமான கல்லின் மீது வெளிச்சம் படர்ந்து மின்னும் ஒரு மாய கண்ணாடி இருந்தது. அதை சுற்றிலும் பண்டைய கால குறியீடுகள் பொறிக்கப்பட்டிருந்தன. இந்த கண்ணாடி யார் அதை தொட்டாலும் அவர்களை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பயணிக்க வைக்கும் சக்தி கொண்டது. ஆனால் இந்த கால பயணம் ஒரு பெரிய ரகசியத்தை கண்டறியும் நோக்கத்தில் மட்டுமே நிகழும். காலப்பள்ளி கிராமத்திற்கு ஒரு இருண்ட கடந்த காலம் இருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புதிரான நோய் கிராமத்தை அச்சுறுத்தி பல உயிர்களை பறித்தது. அந்த நோய்க்கான காரணம் யாருக்கும் தெரியவில்லை. அது ஒரு தீய சக்தியின் செயல் என்று மக்கள் நம்பினர். இந்த சோகமான நிகழ்வு ஒரு இளைஞனின் மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. துணிச்சலான அந்த இளைஞன் தனது கிராமத்தின் வரலாற்றை அறியவும் அந்த சோகத்திற்கான உண்மையான காரணத்தை கண்டறியவும் அவன் துடித்தான். அந்த இளைஞனின் தாத்தா ஆதி மாய கண்ணாடியை பற்றிய ரகசியங்களை அறிந்தவர். அவர் மாய கண்ணாடியை பாதுகாக்கும் பொறுப்பில் இருந்தவர். ஒரு நாள் அந்த இளைஞன் தனது தாத்தாவிடம் சென்று, தாத்தா, நமது கிராமத்தில் நிகழ்ந்த அந்த சோகத்திற்கான உண்மையான காரணம் என்ன? அந்த கண்ணாடியால் நாம் அதை கண்டறிய முடியாதா என்று கேட்டான். தாத்தா ஆதி ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டு, மகிழா, இந்த கண்ணாடியின் சக்தி மிகவும் பெரியது. அது நல்லதற்கும் தீயதற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பல ஆண்டுகளாக நான் அதை பார்த்து வருகிறேன். ஆனால் நீ அதை பயன்படுத்த வேண்டும் என்ற தீராத ஆர்வம் கொண்டிருக்கிறாய். ஒருவேளை நீ ஏன் நமது கிராமத்தின் விதியை மாற்ற பிறந்தவனோ என்றார் தாத்தா.
தாத்தா ஆதியின் வழிகாட்டுதலுடன் இளைஞன் மாயக்கண்ணாடியை பற்றியும் கால பயணத்தை பற்றியும் தெரிந்து கொண்டான். அவனுடைய சிநேகிதி அவனுக்கு துணையாக நின்றாள். அவள் அறிவு கூர்மை கொண்டவள். இளைஞன் மேற்கொள்ளும் பயணங்களில் அவனுக்கு துணையாக இருப்பவள். ஒரு முழு நிலவு நாளில் தாத்தா, இளைஞன் மற்றும் அந்த சிநேகிதி மூவரும் குகைக்கு சென்றனர். தாத்தா சில பழமையான மந்திரங்களை உச்சரித்தார். மாய கண்ணாடியை சுற்றியிருந்த குறியீடுகள் பிரகாசமாக மின்ன ஆரம்பித்தன. இளைஞன் அந்த ஆழ்ந்த மூச்சுடன் கண்ணாடியை தொட்டான். உடனடியாக அவனை சுற்றி ஒளிக்கதிர்கள் சூழ்ந்து கொண்டன. ஒரு புயல் போல சுழன்று அவன் ஒரு புதிய உலகத்திற்குள் இழுத்துச் செல்லப்பட்டான். அவன் கண்களை திறந்தபோது அவன் ஒரு பழங்கால கிராமத்தில் நின்றிருந்தான். அந்த இடம் காலப்பள்ளிதான். ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த கிராமத்தில் மறைந்திருந்த அந்த ரகசியம் என்ன என்பதை தேடி அலைந்தான். அவன் அந்த கிராமத்தின் சோகத்திற்கு வழிவகுத்த நிகழ்வுகளை கண்டறிய ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வைத்தான். அப்போது அவன் ஒரு மர்மமான மனிதனை சந்தித்தான். அந்த மனிதன் கிராமத்தின் நீர்வளத்தை பாதிக்கும் ஒரு விஷம செயலை செய்து கொண்டிருப்பதை கண்ணுற்றான். அந்த விஷம்தான் கிராமத்தில் நோய் வரவ காரணம் என்பதையும் அறிந்து கொண்டான். ஒரு மர்மமான மனிதன், ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதி அவன். அவன் தனது சுயநலத்திற்காக கிராமத்தின் வளங்களை நாசம் செய்ய முயற்சித்தான். அந்த இளைஞனோ அவனுடன் சண்டையிட வேண்டியிருந்தது. மந்திரவாதி தனது மாயாஜால சக்திகளை பயன்படுத்தி இளைஞனை எதிர்கொண்டான். இளைஞனும் மிகவும் தைரியமாக தனது அறிவையும் வலிமையும் பயன்படுத்தி மந்திரவாதியை எதிர்கொண்டான். சண்டை மிகவும் கடுமையாக இருந்தது. மந்திரவாதி இருண்ட சக்திகளை பயன்படுத்தினான். இளைஞன் ஒரு கட்டத்தில் ஒரு மரப்பாலத்தின் மீது சிக்கிக் கொண்டான். மந்திரவாதியின் தீய சக்திகள் அவனை சுற்றி வளைத்தன. இளைஞன் சற்றும் தளரவில்லை. அவன் மாய கண்ணாடியின் சக்தியை உணர்ந்தான். அது அவனுக்கு ஒரு புதிய ஆற்றலை கொடுத்தது. அவன் ஒரு பிரகாசமான ஒளிக்கதிரை மந்திரவாதியை நோக்கி ஏவினான். மந்திரவாதி நிலைகுலைந்தான். இளைஞன் அவனை துரத்தி சென்று அவனது திட்டங்களை முறியடித்தான். கிராமத்தின் நீர் ஆதாரத்தை பாதுகாத்தான். இளைஞன் தனது பயணத்தை முடித்துக்கொண்டு நிகழ்காலத்திற்கு திரும்பினான். அவன் தனது சிநேகிதியிடம் தான் கண்ட உண்மைகளை கூறினான். கிராமத்தின் சோகத்திற்கு மந்திரவாதியின் விஷ செயல்கள்தான் காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர்.
இளைஞன் கடந்த காலத்தில் தான் அறிந்த உண்மைகளை நிகழ்காலத்தில் கிராமத்திற்கு உதவ முடியும் என்று நினைத்து கிராமத்தில் மக்களை திரட்டி ஒன்று கூடினான். அவன் கிராம மக்களுக்கு நோயை தடுப்பதற்கான வழிமுறைகளை விளக்கினான். தூய நீரின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தான். மக்கள் அவனுடைய வார்த்தைகளை கேட்டு அவனது வழிகாட்டுதலின்படியே செயல்பட ஆரம்பித்தனர். சில காலத்திற்கு பிறகு காலப்பள்ளி கிராமம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியது. நோய் கட்டுப்படுத்தப்பட்டு மக்கள் ஆரோக்கியமாக வாழ ஆரம்பித்தனர். எல்லோரும் அந்த இளைஞனை பாராட்டினர். அன்று முதல் கிராமமே சந்தோஷமாக இருந்தது. நன்றி. This video sponsored by SBO, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.